கூட்டு முயற்சி ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்துக்கு ஒரு விடை கொடுத்துட்டு தான் போவாங்க. இதுவே ஆரம்பம் என்று எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கடகராசிக்கு இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் என்பதை நீங்கள் நீங்களும் மனிதர் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. இது வரைக்கும் கடங்காரம் பிரச்சனைக்காக ஒதுங்கி இருந்தோம். கடன் தொல்லையால் அவஸ்தைப்பட்ட, நோய் நொடியால் அவஸ்தைப்பட்டிருந்த அனைவருக்கும் இனிமேல் கடகராசிக்காரங்க இனிமேல் பெரிய முன்னேற்ற பாதை தான். நான் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரம் அப்புறம் ஃபுல்லாகவே தொடரப்போகுது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இது ஃபஸ்ட்டு. இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துடுச்சு, இனிமேல் கடகராசிங்க பெரிய லெவலில் தான் வர போகிறாங்க. அதாவது பெரிய லெவலில் வர்றதை விட பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய மகத்துவம். அதுவே ஒரு மனுஷன் துயர்கள் வராத வண்ணம் இருப்பதே பெரிய புண்ணியம் என்று சொல்கிறோம்ல. இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான் சுவாமி. தந்தை சா தந்தை வழி சொத்துக்கள் நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலம் இந்த காலம். தயவு செய்து சொல்கிறேன். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகணம பார்வதி பத ஏரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்கிர உச்ச பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, சுவாமி நான் வாழ்கின்ற காலங்கள் அனைத்தும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். ஒவ்வொரு முடியும் வீடியோவில் சொல்கிறீங்க, சரியான பதில். பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லலாம், நம்மளுக்கு இறைவன் அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டான்றதுக்கு இதுவே முதல் உதாரணம், முதல் எடுத்துக்காட்டு, முதல் மாதமும் எடுத்துக்கலாம், முதல் நாளாகவே எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுடைய நானாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பதினோராம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அசுரகுரு உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்தை நீக்கிறதுக்காகவே வரார் சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பரவாயில்லை, மூன்று கிரகங்கள் இருக்காங்க. ராகு பகவானோட சேர்த்து நாலு கிரகங்கள். கூட்டு முயற்சி ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பத்துக்கு ஒரு விடை கொடுத்துட்டு தான் போவாங்க. இதுவே ஆரம்பம் என்று எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் கடகராசிக்கு இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் என்பதை நீங்கள் நீங்களும் மனிதர் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை உங்களால் கற்றுக்கொள்ள முடியல. தசாபுத்தியே நன்றாக இருந்தாலும் அஷ்டமத்து சனி ஜென்ம சனியெல்லாம் விடவே விடாது. மனிதனை எவ்வாறு அலக்கழிக்கணுமோ அவ்வளவும் டென்ஷன், பிபி எல்லாத்தையும் ஏற்றிடும். சுகர் மாத்திரை தேடுவோம் நைட்டில், பிபி மாத்திரை தேடுவோம், அதெல்லாம் இனிமேல் கிடையாது சுவாமி. நல்ல ஒரு உறக்கம், நிம்மதியான ஒரு சூழ்நிலை. இதுவரையும் பூர்வ புண்ணிய புக் பாகிஸ்தானத்தில் நாம் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, அதாவது நம்ம சொத்து பிரச்சனை, தந்தையார் வழி சொத்து, தாயாதி வழி சொத்து பிரிக்காமல் அப்படியே கடந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நாள் அதை ஹெல்ப் பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குமே, இந்த காலம் நம்மளுக்கு வரலையே, எல்லாமே இருக்குது, பிரிக்காமல் எல்லாருமே யாருமே கையெழுத்து போட மாட்டேன்றாங்க. அந்த சொத்துக்கள் பிரித்து நம்மளுக்கு எதனா ஒரு பாகம் கொடுத்தா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவருவனே, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வேனே அப்படின்ற எண்ணிக்கொண்டிருக்கும் கடகராசிக்கார் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தந்தையாருடைய சொத்துக்கள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சிறிதளவாக இருந்தாலும் சரி, பெரிதளவாக இருந்தாலும் சரி, இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தாங்க. ஒரே வார்த்தை சொல்லணும், எல்லாத்தையும் ஈடு செய்யக்கூடிய க தினமும் கண்டிப்பாக இறைவன் கொடுக்க போகிறார். அது முதல்ல இது முதல்ல கிடைச்சிது. நாலாம் மாதமே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. விடுங்க. மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக கடந்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரங்க இனிமேல் அந்த யுகத்தை பற்றிலாம் திங்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை சாமி. ஒவ்வொரு வீடியோவும் நான் கண்டிப்பாக தன்னிலைப்படுத்தி தான் பேசிகிட்ருக்கேன். ஒவ்வொரு முறையும் அவருடைய ராசிக்காரங்க எந்த லெவலில் இருப்பாங்க, எந்த கடுமையான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க என்பதெல்லாம் திங்க் பண்ணி தான் பேசிகிட்ருக்கேன். இறைவன் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக அழைத்து செல்வார் ஐயா. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு பெரிய ஒரு நல்ல அமைப்பு கிடைக்க தான் போகுது. நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் காண தான் போகிறீங்க. டெஃபினெட்லியே சொல்ல முடியும் என்னால். நீங்கள் நான்காம் மாதத்துலேருந்து நீங்கள் நீங்கள் வெற்றியாளர் நீங்கள் தாங்க. இது வரைக்கும் கடங்காரம் பிரச்சனைக்காக ஒதுங்கி இருந்தோம். கடன் தொல்லையால் அவஸ்தைப்பட்ட, நோய் நொடியால் அவஸ்தைப்பட்டிருந்த அனைவருக்கும் இனிமேல் கடகராசிக்காரங்க இனிமேல் பெரிய முன்னேற்ற பாதை தாங்க. நான் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரம் அப்புறம் ஃபுல்லாகவே தொடரப்போகுது. அது வேறு விஷயம். இருந்தாலும் இது ஃபஸ்ட்டு முதல் படி என்று சொல்கிறோமில்ல, முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி. நம்மளுக்கு ஒன்றாந்தேதியிலேருந்தே ஸ்டார்டிங் தான். ரெண்டாம் தேதி நான் சொல்கிறது, ஒன்றாந்தேதியிலேருந்தே உங்களுக்கு சுக்கரபோகம் சுகபோகம் தாங்க. விடுங்க. பகவான் அமர்ந்திருக்கும் இடம் ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று பெரிய லெவலில் உங்களுக்கு தந்தையார் உறவில் மட்டும் சற்று உடல்நிலையில் மட்டும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தால் இந்த தொந்தரவு பெரிய தொந்தரவாக இருக்கும். அதுவும் விட்டு விலகக்கூடிய காலமாக இருபத்தஞ்சி தேதிக்கு அப்புறம் அதுவும் விட்டு விலகிடும் ஐயா. மற்றபடி பெரிய தொய்வான நிலைமையில் ஏற்பட்டிருந்தோம் பார்த்தியா, வேலைக்கு போகல, ஷட்டர் வச்சுட்டு மூடிட்டோம், கடையை திறக்க முடியாமல் எல்லாத்தையும் மூடிட்டோம், பிஸ்னஸ் பண்ணி தோணுது எண்ணங்கள் வரலை, புதிய பிஸ்னஸ் பண்ணதுக்கான எண்ணங்கள் தோணலை, விடாமுயற்சியெல்லாம் விடாமுயற்சியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. இதையெல்லாம் இனிமேல் பெரிய திருப்பி தூக்கி போட்டு தட்டி தும்பு தட்டிட போகிறீங்க. பழைய நிலைமையில் நான் கடகராசிகார் நான் வந்துட்டேன்னு சொல்கிற மாதிரி நம்ம இனிமேல் அது ஒளிரக்கூடிய காலம் தானே கண்டி பின்தங்கி போகக்கூடிய காலம் கிடையாது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஒளிந்து தான் இருப்பீங்க ஐயா. நாலாம் மாதம் ஃபுல்லாகவே சொல்லலாம் சுவாமி. எனக்குண்ணா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருகின்ற காலங்கள் அனைத்தும் முதல் வெற்றி என்பது இந்த நாலாம் மாதமே கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி தான். ஏன்னா முதல்ல ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும். கீழே விழுந்தவனை கூட நாம் சொல்லுகின்ற சொல்லு அவனை எழுப்பி நிற்க வைக்கணும் முதல்ல.
அதுதான் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்புறம் தான் வேலை செய்ய முடியும். தன்னுள் இருக்கும் திறமையை முதல் வெளிக்கொண்டு கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறீங்க. இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணி நாம் தோற்றுட்டோம் அப்படின்றவங்க திருப்பி அந்த பிஸ்னஸில் பெரிய வெற்றி காண தான் போகிறீங்க சுவாமி. கண்டிப்பாக நடக்கும். பயப்படுற விஷயம் இல்லை. அதுக்கான முதலீடுகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. பெரிய லெவலில் நீங்கள் வெற்றி பெற தான் போகிறீங்க. உழைப்பு பெறக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா. இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார். தன்னம்பிக்கை அதிகமாக வளரக்கூடிய காலமும் இந்த காலம்தான். மூன்றாம் இடத்துல பார்வை பதிந்து தன்னம்பிக்கையும் தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய தடை என்று சொல்லக்கூடிய கேது பகவான் அமர்ந்திருந்த அந்த தடை கூட உடைய போதுங்க. ஒரு கிரகம் பார்க்கல, மூன்று கிரகங்கள் நன்றாக பார்த்து மூன்றாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கமும் அடைகிறாரு. அந்த தன்னம்பிக்கை இழந்தவர் அனைவரும் இனிமேல் பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. அந்த நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் கண்டிப்பாக உங்கள் வாயில் வரும். வெற்றி பெறுங்க, என்னுடைய தன்னம்பிக்கை வளர்க்க போகிறேங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கடகராசிக்காரர் இனிமேல் பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம் முழுவதுமே சொல்லலாம் சுவாமி. ஏன்னா இருபத்தஞ்சி தேதி, அந்த தேதி உச்சம் பெற்றதால சொல்கிறேன். அனைத்தும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய வெற்றி தான் கொடுக்க தான் போகிறார். கோச்சார ரீதியாக உங்களுக்கு கிரகங்கள் நல்ல இடத்துல அமரப்போகுது. இனிமேல் தொந்தரவு அனைத்தும் விலக தான் போகுது. இந்த நாளை எண்ணிக்கொள்ளுங்கள், வேறு வழி கிடையாது. காலமும் சரி நேரமும் தான் மனிதனை தீர்மானிக்குது எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்றது. எனக்கு டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்லுவாங்க. ஜோசிக்கார்கிட்ட, ஐயா எனக்கு டைம் சரியில்லை. டைம்லாம் எதுவுமே இல்லை. இறைவன் அது மாதிரி நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதுதான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். காலம் இனிமேல் நம்ம வளிர்கின்ற காலம்தான், இனிமேல் ஒளிர்கின்ற காலம்தாங்க. விடுங்க ஐயா. திருமண தடை நீங்கக்கூடிய காலம் இந்த காலம். தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுங்க. திடீரென்று நிச்சயதார்த்தம் ஏற்படும், திருமணமும் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரு இரு மாதத்துக்குள்ளே நிறைய பேருக்கு கடகராசிக்கு திருமண வாய்ப்புகள். இந்த சூழ்நிலையிலும் கடகராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திடீர் திருமண ஏற்பாடு நடக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. மிக சிறப்புங்க இந்த காலம். இது மாதிரி காலம் தேடினா கூட கிடைக்காது. திடீர்னு பார்த்தா பொண்ணு அமைஞ்சிடும். உடனே ஒரு பதினஞ்சு நாளில் பத்து நாள்லேயே பார்த்தோன்னா திருமண ஏற்பாடுகள் நடந்து முடிஞ்சிடும். குழந்தை பேறு பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சிறப்புங்க, விடுங்க. இனிமேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்துடுச்சு. இனிமேல் கடகராசிங்க பெரிய லெவலில் தான் வர போகிறாங்க. அதாவது பெரிய லெவலில் வர்றதை விட பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய மகத்துவம். அதுவே ஒரு மனுஷன் துயர்கள் வராத வண்ணம் இருப்பதே பெரிய புண்ணியம் என்று சொல்கிறோம்ல. இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான் சுவாமி. தந்தை சா தந்தை வழி சொத்துக்கள் நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலம் இந்த காலம். தயவு செய்து சொல்கிறேன், நல்லா ஞாபகப்படுத்திங்க. தந்தை வழியால் ஏற்பட்ட வந்த இது வரைக்கும் நம்ம ரொம்ப தாயாதி பங்காளிங்கெல்லாம் கூட்டு முயற்சியில் கூட்டுப்பட்டான்ற மாதிரி எல்லா சொத்துக்களும் அப்படியே முடங்கி போச்சுன்னா இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு கேளுங்கள், கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். ஒரு அடியாக இருந்தாலும் சரி, ரெண்டு அடியாக இருந்தாலும் சரி, எல்லாமும் சொத்து சொத்து தான். அந்த மண் சார்ந்த விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். தேர்வில் பெரிய வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது.
இது வரைக்கும் குரூப் எக்ஸாம் எழுதினவங்க அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்கு அனுபவிக்கணும், நாங்கள் அரசாங்க உத்தியோகம் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் இது ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், பெரிய வெற்றியாளராக வரதான் போகிறீங்க. கடகராசி நல்ல அழுத்தும் திருத்துமாக சொல்கிறேன், இந்த முறை உங்களுக்கு வெற்றி மகா வெற்றி என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை. தன்னம்பிக்கையும் சுகஸ்தானமும் வழுக்கு தான் போகுது. சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தான் தரப்போகிறார். நம்மளுக்கு முயற்சி இது வரைக்கும் இல்லைங்க, தடையிலே இருந்தது. நாம் வீடு கட்ட மாட்டோமான்ற ஒரு எண்ணங்கள்லாம் தோன்றவங்களாம் இனிமேல் வீடு கட்டி புதிய வீடு கிரகப்பிரவேசம் போகக்கூடிய கடன் பிரச்சனை எந்த இருந்துட்டு போட்டோம், அது அப்பாற்பட்ட விஷயம். நாம் சொந்தமாக வீடு கட்டி நம்ம வீட்டில் இருக்கணுங்க. வாடகை வீட்டில் எவ்வளோ நாளாக இருக்க வேணாம். இல்லைன்னா சொந்தமாக இடம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரப்போகிறார் இறைவன். நவ கிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லைங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன் நான், நவ கிரகங்களை வணங்கினாலும் இறைவனை வணங்கத்துக்கு சமம். சூரியன் வேறில்லை, சிவபெருமான் வேறில்லை, நாராயணன் வேறில்லை, எல்லாருமே அவரே தான். மகாலட்சுமி வேற இல்லை, சுக்கிர பகவான் வேற இல்லை, அவர் தான் மகாலட்சுமி வேற இல்லை, சுக்கிர பகவான். ஸ்வர்ணகால பைரவர் என்று சொல்லுவாங்க. சுக்கிரன் வேறில்லை, சிவன் வேறில்லை அப்படின்ற மேலே ஆலங்குடி, அதாவது கஞ்சனூர் என்று சொல்கிறோம் பாரு, அந்த பகவானை சுக்கிர பகவானை வேண்டுங்க. திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் இந்த காலம் மிக சிறப்புங்க. கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிறேங்க. எனக்கு கடகராசிக்காரங்க திருமண வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப நாளாக வேண்டிட்டு திடீர் திருமண ஏற்பாடுகள் நடக்கும், நிச்சயதார்த்தம் நடக்குங்க நம்ம வீட்டில். நீங்கள் நாளை கூட குறிப்பிச்சு வச்சுக்கோங்க, என்னங்க அந்த சாமியார் சொன்னார், எப்படி அது சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே யோசனை பண்ணி, இறைவன் இருக்கிறது தான் அந்த நவகிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதை தான் நாம் கொடுப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், தைரிய வீரியம் அதிகரிக்கும். நம்மளுக்கு ஏற்பட்ட தோஷங்கள் நீக்கக்கூடிய, அதாவது ராகு தோஷம் எதனா இருந்ததுன்னா இந்த முறை நீங்கிடும் சாமி. அதனால தான் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரும். பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு வழக்கு நல்ல ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்து அந்த இடம் வலுத்துட்டாவே போதும் சாமி. நல்ல கிரகங்கள் அங்கே அமர்ந்து சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அமர்ந்து பாவ கிரகங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி உங்களுடைய பிழைகளை நோக்கி, அதாவது சொல்லலாம் பிழைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த காலம். ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் வாழ்வில் உன்னதமான நிகழ்வுகள் நடக்க தான் போதுங்க. பிஸ்னஸை நீங்கள் தொடங்க தான் போகிறீங்க, உங்கள் வீடு வாங்க தான் போகிறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்க தான் போகிறீங்க. இவ்வளோ கடன் பிரச்சனையிலையும் இது எப்படி தான் நடந்தது என்று தான் தெரியாமல் நாங்கள் முழிச்சிட்ருப்போம். எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த வேலையை நான் செஞ்சுட்டேனேன்னு அதுதான் இறைவன், வேறு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. சில விஷயங்கள் நம்ம முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்கிறதுக்கு இதுவே ஒரு வண்டி வாகன போக்குவரத்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதை ட்ராவல்ஸ் ப்ரோக்ராமோ லாரியோ பாண்டு வண்டி பெரிய கனரக வாகனமோ தொழில் செய்வதற்கு நம்மளுக்கு ஃபீல்டு ஒர்க்கில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் லோடு ஏற்றி போகிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய வெற்றி தரப்போகுதுங்க. பிஸ்னஸ்ஸு இழுத்து மூடி முனைவரும் இனிமேல் சொட்டர்லாம் ஓப்பன் பண்ணி பூட்டுக்கட்டெல்லாம் உடச்சி தூக்கி போட்டிருக்கேன்.
நம்மளாலேயும் முடியும். தன்னம்பிக்கை, உன்னால் முடியும் தம்பி தம்பி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த உன்னால் இனிமேல் முடிகின்ற காலமாக வரப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க சூரிய நாராயணன், அந்த நாராயணமூர்த்தியை வழிபடுங்க. லக்ஷ்மி நாராயணன் நரசிம்மரை வழிபடுங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.